ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உள்ளாட்சி அரசாங்கம் 11th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய ஃபைனல் வீடியோ, ஓகேங்களா? ஸோ ஃபைனல் பார்ட்டு. ஸோ இது வந்து கம்மியாக தான் இருக்கும், டக்குன்னு முடிஞ்சிடும், ஓகேங்களா? ஸோ வந்து இது வரைக்கும் பார்ட் 4 வரைக்கும் பார்த்துருக்கோம். ஸோ அதை பார்க்காதவங்க ஃபஸ்ட்டு அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை கண்டினியூ பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து தமிழகத்துடைய உள்ளாட்சி அமைப்புகள் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ 73வது 74வது சட்ட திருத்தம், ஓகேங்களா, இருக்குல்ல. ஸோ அதன் மூலமாக நம்முடைய தமிழகத்தில் வந்து தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா உருவாக்குனாங்க, ஓகேங்களா? தமிழகத்தில் தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது வந்து எந்த சட்டத்திருத்தத்தின் மூலமாக உருவாக்குனாங்க அப்படின்னா 73 மற்றும் 74வது சட்ட திருத்தத்தின் மூலமாக. ஸோ இந்த 73வது சட்ட திருத்தம் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய அரசாங்கத்துடைய அரசமைப்பு கடமைகளாக என்ன பண்ணாங்க அப்படின்னா கிராம சபைகளை வந்து எல்லா கிராமங்களையும் என்ன பண்ணாங்க அப்படின்னா உருவாக்குனாங்க, ஓகேங்களா? ஸோ 73வது சட்ட திருத்தத்தின் மூலமாக கிராம சபைகளை வந்து எல்லா கிராமங்களையும் என்ன பண்ணாங்க அப்படின்னா உருவாக்குனாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் கிராம பஞ்சாயத்து வந்து 12,620, ஊராட்சி ஒன்றியம் வந்து 385, மாவட்ட பஞ்சாயத்து அப்படிங்கிறது வந்து 30 இருக்குது, ஓகேங்களா? கிராம பஞ்சாயத்து வந்து உங்களுக்கு வந்து 12,620, ஊராட்சி ஒன்றியம் அப்படிங்கிறது வந்து 385, மாவட்ட பஞ்சாயத்து அப்படிங்கிறது வந்து 30, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த 74வது சட்ட திருத்தம் மூலமாக நமக்கு என்னென்னலாம் கொண்டு வந்தாங்க அப்படின்னா அதிகார பகிர்வு உருவாக்கப்பட்டுச்சு. ஸோ வரி விதிக்கக்கூடிய அதிகாரம் கிடச்சிச்சு. ஸோ வந்து மாநில அரசுடைய வருமானத்தை வந்து பகிர்வு செய்கிற மாதிரி இருந்துச்சு. தேர்தல் நல்லா கரெக்டாக நடந்துச்சு. பெண்கள், பட்டியலினம், அப்புறம் பழங்குடி இவங்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. ஸோ நாடு ஃபுல்லாக ஒரே மாதிரியான நகரமைப்பாக இருந்துச்சு. எதன் மூலமாக அப்படின்னா அந்த 74வது சட்ட திருத்தத்தின் மூலமாக இதெல்லாமே நமக்கு வந்து கிடச்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த 70 20 70 74 இது இந்த 73வது சட்ட திருத்தம் இருக்குல்ல, அதை வந்து என்ன பண்ணால் சில மாற்றங்களை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. அப்போ வந்து தமிழ்நாட்டில் அமலில் இருக்கக்கூடியது என்னது அப்படின்னா பஞ்சாயத்து சட்டம், ஓகேங்களா? ஸோ தமிழக பஞ்சாயத்து சட்டத்தில் பார்த்தோன்னா 1958 அது வந்து என்ன சேஞ்ச் ஆகி புதுசாக வந்து தமிழ்நாடு பஞ்சாயத்து சட்டம் வந்து 1994 வந்து இயற்றப்பட்டுச்சு. ஸோ அதுக்கப்புறம் 1996 என்ன பண்ணாங்க அப்படின்னா திருத்தப்பட்டாங்க, ஓகேங்களா? 1996 என்ன பண்ணாங்க, திருத்துனாங்க. இப்போ 1958, 1994, 1996, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இந்த 1996 வந்து திருத்தம் பண்ணியிருப்பாங்கல்ல. ஸோ இதில் என்னென்னலாம் உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா, அதாவது வளர்ச்சிக்கான திட்டங்களை வந்து ஏற்படுத்துறதுக்காக மாவட்ட திட்டக்குழு, மாநில தேர்தல் ஆணையம், மாநில நிதி ஆணையம் இது எல்லாத்தையும் என்ன பண்ணாங்க அப்படின்னா உருவாக்கியிருக்காங்க, ஓகேங்களா? அப்போ மாவட்ட திட்டக்குழு, மாநில தேர்தல் ஆணையம், மாநில நிதி ஆணையம். மாநில அளவில் 2 இருக்குது, மாவட்ட அளவில் 1 இருக்குது, ஓகேங்களா? ஸோ இதை வந்து உருவாக்குனாங்க எப்போம்னா இந்த 1996 அதில் திருத்தம் பட்டுச்சுல, ஸோ அதில், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1994, ஓகேங்களா? ஸோ இதன்படி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உள்ளாட்சி தேர்தலில் எத்தனை பிரதிநிதிகள் வந்து இருந்தாங்க அப்படின்னா 1,14,000 பிரதிநிதிகள் வந்து 3 அடுக்குகளில் வந்து என்ன பண்ணாங்க, தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க, ஓகேங்களா? 1994 தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த பிரதிநிதிகள் வந்து 1,14,000 பிரதிநிதிகள் வந்து பஞ்சாயத்துடைய அந்த 3 அடுக்குகளை வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க, ஓகேங்களா? ஓகே. ஸோ 74வது சட்ட திருத்தம் வந்து அதிகார பகிர்வு வந்து கொடுக்கப்பட்டுச்சு. அதில் வந்து வரி விதிப்பு அதிகாரம், மாநில அரசுடைய வருமான பகிர்வு, சீரான தேர்தல், அப்புறம் பெண்கள் பட்டியலின இடஒதுக்கீடு, நாடு ஃபுல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான நகரமைப்பு, இது எல்லாமே இருந்துச்சு. 73வது திருத்தம் வந்து மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினச்சிச்சு. ஸோ அதனால் பஞ்சாயத்து சட்டம் 1958 சேஞ்ச் ஆகி புதுசாக 1994 கொண்டு வந்துச்சாங்க. ஸோ 1996ல் மறுபடியும் அதை என்ன பண்ணாங்க, திருத்தம் பண்ணாங்க. ஸோ அதை வந்து என்னென்னலாம் சில திட்டங்களை வந்து ஏற்படுத்துறதுக்காக ஒரு அமைப்புகளை வந்து உருவாக்குனாங்க. அது மாவட்ட திட்டக்குழு, மாநில தேர்தல் ஆணையம், மாநில நிதி ஆணையம். ஓகேங்களா? ஸோ 1994 படி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு 1,14,000 பிரதிநிதிகள் வந்து பஞ்சாயத்தில் 3 அடுக்களை என்ன பண்ணாங்க, செலக்ட் பண்ணாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நகர உள்ளாட்சி அரசாங்கம். இதுபடி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த 74வது சட்ட திருத்தம் இருக்குல்ல, இது வந்து நிறைய மாநிலங்களை வந்து நகர உள்ளாட்சி அமைப்பை வந்து உருவாக்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு இதாக இருந்துச்சு, வழியாக இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இது என்ன சட்ட திருத்தம், 74. ஓகேங்களா? ஸோ நகர உள்ளாட்சி அரசாங்கத்துக்கு எலெக்ஷன் நடக்குது 1996, 2001, 2011 நடந்திருக்கு. ஸோ தற்கால பிரச்சனைகள்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 73வது 74வது திருத்தம் வந்து உள்ளாட்சி அரசாங்கத்தில் வந்து நிறைய சீர்திருத்தத்தை வந்து கொண்டு வந்துச்சு. ஓகேங்களா? 73வது 74வது திருத்தம் வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா உள்ளாட்சி அரசாங்கத்தில் நிறைய திருத்தங்களை வந்து உங்களுக்கு வந்து கொண்டு வந்துச்சு. ஸோ இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா இதுவரை 18 மாநிலத்தில் மட்டும்தான் அவங்களுடைய சட்டசபையில் வந்து உள்ளாட்சி அமைப்புகளை ஏற்படுத்த ஓகே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? எத்தனை மாநிலங்கள், 18 மாநிலங்களில். ஓகேங்களா? அவங்களோட சட்டசபையில் உள்ளாட்சி அமைப்புகளை ஏற்படுறதுக்கு ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் இந்தியாவில் இது வரைக்கும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாக்ஸில் இருக்கும். ஸோ பஞ்சாயத்து ராஜ் பார்த்தீங்க அப்படின்னா 1959 to 2018. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து 2 இது இருக்குது, ஊரக நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள். அது என்ன பார்த்தீங்கன்னா இப்போ நகர்ப்புற சட்டங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 4வது திருத்தம். ஓகேங்களா? அந்த மசோதா வந்து 2018. அதேமாதிரி தமிழ்நாட்டில் வந்து பஞ்சாயத்துகள், இது வந்து 2வது திருத்தம், இது வந்து மசோதா வந்து 2018. ஓகேங்களா? இந்த ரெண்டுமே ஊரக அதுக்கப்புறம் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுடைய சிறப்பு அதிகாரங்களுடைய பதவி காலத்தை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, நீட்டியிருப்பாங்க. 6 மாதம் வந்து என்ன பண்ணுவாங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதோட வந்து உங்களுக்கு வந்து 11th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய உள்ளாட்சி அரசாங்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஃபினிஷ்ட் ஆகிட்டு எவ்வளோ பேஜஸ் வந்து பாருங்கள். உள்ளாட்சி அரசாங்கம் 11th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய பார்ட் 5 வீடியோ வரைக்கும் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் கொடுங்க. இதுக்கப்புறம் இந்த 5 வீடியோவில் 5 பார்ட்டில் நீங்கள் கொடுக்குற ரெஸ்பான்ஸை பொறுத்து தான் நான் அடுத்த வீடியோ போடவா இல்லையான் இருக்கும். ஏன்னா இது நான் எழுதும் போது நான் அவ்வளோ எனக்கு எந்த மொபைல் வந்து பார்க்குறது ரொம்ப நேரம் பார்க்குறதுக்கு ரொம்ப இதாக இருக்குது. பட் நான் இருந்தாலும் என்னோடய முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து என்ன பண்ணுறேன், பார்த்து நோட்ஸ் எழுதி கொடுத்தேன். இந்த நான் பார்த்த வரைக்கும் யூடியூப்பில் இவ்வளோ இந்த லெசனுக்கு இவ்வளோ நோட்ஸ் கொடுத்து நான் பார்க்கல. நிறைய இதை பார்த்தேன். பட் எதுலுமே அவங்க வந்து இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்ஸ் மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால் என்னோடய பிளான் அடுத்தது என்னது அப்படின்னா ஏதாச்சும் ஒரு சேனலை ரெஃபர் பண்ணி அதில் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்ஸ் மட்டும் எழுதி வைக்கலான்னு ஒரு பிளானில் இருக்கேன். பட் நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த 5 பாட்டுக்கு நீங்கள் கொடுக்குற ரெஸ்பான்ஸில் தான் நான் வந்து அடுத்த நோட்ஸு வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணணுமா இல்லையான்னு இருக்குது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், இந்த இதை வந்து ஒரு செல்லை பார்த்துட்டு நோட்ஸ் எடுக்கிறது அவ்வளோ கஷ்டம், ஓகேங்களா? ஸோ அந்த லைட்டில் வந்து பார்க்குறது ரொம்ப கஷ்டம். கிட்டத்தட்ட ஒரு எவ்வளோ நேரமாக உட்காந்து இதை நோட்ஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ அதனால் சொல்லுங்கள். ஸோ இல்லை அப்படின்னா நான் கொஞ்சம் ஈஸியாக எழுதுகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்ஸ் எல்லாமே ஒரு 100 கொஸ்டின் 200 கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதை பார்த்து நம்ம ரெஃபர் பண்ணி படிச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ சப்போஸ் இந்த இது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா நம்ம அந்த இதை தான் நம்ம ரெஃபர் பண்ணுற முடியும், ஓகேங்களா? ஓகே, ஏன்னா எல்லா இதையும் படிக்கிறதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் மட்டும் படிச்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுடைய இதில் தான் இருக்குது, ஓகேங்களா? உங்களுடைய ரெஸ்பான்ஸில் தான் இருக்குது, ஓகேவா? Thank you, bye bye.